ஓ யாரில் ஜாலியா வரானுங்க
டக்கு ஃபன் பாய், நான் வேணாம்
ஏன் ப்ரோ மேலே
ப்ரோ.
சொல்லலை.
இறங்குற? வா ப்ரோ.
வேணாம். ஏ அங்கே இருக்கான்.
அடிப்போம் ப்ரோ.
கீழயா?
கன் அடிச்சிட்டான் ப்ரோ.
அடிச்சியா? ஃபன் பாய் வெரி
ஒருத்தன் அடிச்சேன்.
டைம் ப்ரோ வரவா வரவா?
ஏகே ஸ்னைப்பர் கம்போ தானே ப்ரோ.
வா வா வா, கண்ணு இருப்பா.
இந்த மேட்ச் ஆகுது. ப்ரோ இந்த பொட்டி ஓப்பன் பண்ணி கண்ணு எடுக்கிறீங்க.
கன்னு எங்க இருக்கு?
இந்த பொட்டி ஓப்பன் பண்ணி கண்ணு எடுங்க.
முன்னாடி இருக்கு, ஆனா முன்னாடி ஸ்மோக் போட்டிருக்கு.
பெட்டி ஓப்பன் ஆயிடுச்சு வா, எடுத்தாப்ல ப்ரோ. ஏ கன்னே இல்லைங்க.
யார் ஸ்மோக்கா போட்டு வச்சிருக்காங்க.
நான் தான் டைவர்ட் பண்றதுக்கு போட்டேன் உங்களுக்கு கன் எடுக்கிறதுக்கு.
ஏறானே ஏறானே, ஃப்ரண்ட்ல ஏறானே.
எடுத்துட்டேன்.
ஓய்
அண்ணாச்சே நான் சொன்னேனே இங்கே ஃப்ரண்ட்ல ஏறானே, இந்த சைடு ஏறானே ப்ரோ.
ப்ரோ. ஓ நான்
வேற ஸ்குவாட் ப்ரோ, வேற ஸ்குவாட் ப்ரோ, வேற ஸ்குவாட் ப்ரோ.
எனக்கு ஏறுற சவுண்டு கேட்கல தெரியுமா? இந்த சைடு ஏறுற சவுண்டு தான் கேட்குது.
அது
விடுங்க குமரன்.
ஆனா போடா.
சம்டைம்ஸ் அப்படி தான் மாறும். அப்புறம் இந்த மால்ட்டில் எரிஞ்சு செத்துரும்.
ஜலசமாதி ஆகலாமா ப்ரோ? அனுப்பிட்டான் ப்ரோ நீ ஏத்தி.
ஜல சமாதி இல்ல, அக்னி சமாதி.
அக்னி சமாதி.
ஒரு ஸ்டெப் கீழே கொஞ்சம் இருக்கான், அவ்வளோதான்.
ஐயோ நான் டவுன் பண்ணிட்டேனே.
இவர்கிட்ட வாங்க, இவர்கிட்ட வாங்க. அவன் தான் வரான். அந்த அதை டுபாக்கு தான் வரான்.
ஆ வந்துட்டேன் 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 பாத்துட்டேன்.
அங்க ஒரு நாக்கு ப்ரோ. மேல
அவன் தான், அவனை கையில குத்து ப்ரோ.
ஆ வந்தான் ப்ரோ, வந்தான் ப்ரோ.
ப்ரோ.
அழுது ப்ரோ, அழுதாத ப்ரோ, வெயிட் பண்ணு ப்ரோ,
அவங்க ப்ரோ எங்கிட்டு இருக்கீங்க?
ப்ரோ.
வெயிட் பண்ணு ப்ரோ. தமிழ்னு சொல்லிட்டு இது பண்ணா ஏன் ப்ரோ இப்படி பண்ணுறீங்க ப்ரோ?
போடா விடு, வெளியே போ, வெளியே போ, வெளியே போடா,
திட்டாத ப்ரோ, திட்டாத ப்ரோ.
கையில எல்லாம் குத்தாத
விடு,
நம்பர் வணக்கம் ப்ரோ.
ப்ரோ.
வெளியே போ.
இரு ப்ரோ,
வடக்க நான்
அது நம்பர் டேய்,
என்ஜாய் பண்ணு ப்ரோ, பேசு ப்ரோ.
சொல்லணும்ல, சொல்லணும்ல
நான் வில்லனா முன்னாடி வந்து நின்னா நீங்க எல்லாம்
கெட்ட வார்த்தையில யாராவது திட்டுறது, கெட்ட வார்த்தையில யாராவது திட்டுறது நீ? ஏய் போடா வெளியோடா, மயிறு வெளியோடா,
ப்ரோ,
அமைதியா
வெளியே போடா,
திட்டாத
இருக்கா? டேய் வந்து.
வெளியோடா, வந்துடா வாடா.
திட்டாத திட்டாத ப்ரோ. திட்டா அவன் திட்டினா நம்ம திட்டினா அவனுக்கு என்ன நம்மளுக்கு விசேஷம்?
ப்ரோ மேல ஒரு நாய் நாக்கில் தான் இருக்கு
வடக்கன்னு சொல்லணும்ல. டீமோட அப்புறம் எது கீழ் பண்ண சொல்கிறாங்க? வடக்கன்னு அடிச்சு அவன் டீமோட கூப்பிட்டு கீழ் பண்ண சொல்லலாம்ல. பழக்கமே கிடையாது போல.
ப்ரோ. ப்ரோ ஒரு நிமிஷம் நான் சொல்றேன் கேளுங்க, ஒரு நிமிஷம் ப்ரோ, நான் சொல்ற ஒரு நிமிஷம் கேளுங்க. மேல ஒருத்தர் நாக்கில் இருக்கான், அவன் ரிவைவ்
இது
ஆ
பண்ணிட்டாங்க. இன்னொருத்தர் இறங்கி இருக்கான்,
இருக்கிறான், இல்ல இல்ல ஷார்ட் கன் வச்சிருக்கானுங்க, மேல இருந்து இறங்கிக்கிறானுங்க.
மேல இன்னும் ஸ்குவாடே இருக்குங்க.
புது ஸ்குவாடு.
ஓகே
மேலே தான் இறங்குறேன்.
இன்னொருத்தர் வந்திருக்கான், இன்னொருத்தர் வந்திருக்கான்.
கீழே போய் கீழே வரேன்.
இவங்க மேல இருந்து இறங்குனாங்க, ஷார்ட் கன்ல வச்சுக்கிறானுங்க. பாத்து
ப்ரோ சார் ப்ரோ, ரவி ப்ரோ உங்களுக்கு.
வேணாம் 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 வேணாம்.
யூஸ் பண்ணுங்க, யூஸ் பண்ணுங்க.
அந்த மலைக்கு மேலே இருந்து அடிக்கிறான் தெரியுதா?
கரெக்டா அந்த முக்கா.
ஆமா, ஃபேன் பேக் மேல தான் இருக்கா ப்ரோ.
ஆமா இங்கதான் மேலதான் இருக்கும்.
ஃபேன் பேக் மேல தான், ஃபேன் பேக் மேல தான் இருக்கான்.
ஆ ஓகே ப்ரோ.
பாத்துட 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 ப்ரோ, சேம் திட்டு ப்ரோ.
பிரவீன் ப்ரோ, பிரவீன் ப்ரோ. விடு, அவ்வளோ செத்துட்டா, விட்டுரு அவனை, விட்டுரு
நாக்காவ
செத்துட்டான் செத்துட்டான்.
அழுத்திட்டு
அவனை, விட்டுரு அவனை, விட்டுருங்க வா.
கொஞ்சம் அழுத்தலையா? அங்க வா.
வாங்க, லைஃப் வச்சிருக்க யார் லைஃப் அதிகமாக வச்சிருக்கீங்களோ பொறுமையாக வாங்க. இவன் இந்த சைடு வர அந்த சைடு பிரிட்ஜு போய் நாங்கள் பிளாக் பண்ணுறோம்.
ஆ
சரி அந்த சைடு தான் வரணும். செத்தான்.
நான் யார் கூட வர்றது?
நீங்கள் இங்கே இருங்க ப்ரோ. யார் நீங்கள் ப்ரோ? நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருங்க ப்ரோ.
பிரவீன் ப்ரோ, நம்மள்ட்ட போமா.
பொறுமையாக பொறுமையாக.
ஆ okay okay.
போகிறான் ப்ரோ, வரான் போகிறான்.
பின்னாடி பின்னாடி வந்துட்டானு.
வந்துட்டானுங்க ஃபன் பாய்.
பக்கி வருது.
ஏ பின்னாடி மரத்தாண்டா வந்துட்டான். ஏன் பின்னாடி
அவன் அடிச்சிரு ப்ரோ.
பின்னாடி மரத்தாண்டா வந்துட்டான். கேக்குதா?
ப்ரோ பக்கிக்கு நல்ல அடி, அவன் அடி ப்ரோ.
கேக்குது கேக்குது.
சரி ஓகே, உங்க பின்னாடி மரத்தாண்டா வந்துட்டான்.
ஆ பாத்துட்டு பாத்துட்டு அவன் நான் பாத்துக்கிறேன். அவன் ப்ரோ வெளியே போகாத.
பக்கி இங்க தான் நிக்குது.
வெளியே தான் ப்ரோ இருக்கேன் நான்.
ம் லைஃப் பாரு வேண்டாம்.
மரத்தை அடிச்சிங்களா ப்ரோ? மரத்தை
இல்ல இல்ல இங்க க்ளோஸ்ல இருக்காது,
எங்க ப்ரோ இருக்கான்? என்ன மரத்துல ப்ரோ?
Watch out!
பின்னாடி தான் இங்க இருக்கு.
இரு இரு இரு, நான் அப்புறம் ஃபன் பாய் அடிச்சிரு.
tpp.
எந்த மரம்?
தெரில இங்கே இருக்கேன் நான் ரைட் சைடில்.
இங்க
முகமது ப்ரோ இங்க வாங்க வா வா.
இதோ வர்றான் பாரு.
ஷெட்டாண்டு ஷெட்டாண்டு ஷெட்டாண்டு.
அங்க இது கார் செட்டு.
இவனு யாரியா? ஐயோ தமிழ் டீம் நினைக்கிறேன். தமிழ் டீம் நினைக்கிறேன்.
Third party, third party, third party.
Tamil team நினைக்கிறேன். தமிழ் டீம் நினைக்கிறேன். சொல்லல, Tamil
Marked a location.
அவங்க தான் ப்ரோ, Bro அவங்க தான் ப்ரோ,
team Tamil team அதே தான் தேடி வந்து அடிக்கிறாங்க.
அவங்க தான், அவங்க தான், அவங்க தான், அவங்க தான். நீங்க கையை குத்தில ப்ரோ, அந்த பரைஸ் நீங்க ப்ரோ. ப்ரோ வீட்டை மட்டும் சாப்பிடாது ப்ரோ, வீட்டை மட்டும் சாப்பிடாது ப்ரோ.
ம் ஓகே.
இவங்க தான் சேர்ந்து ஓட்ட வராங்க பாக்கி.
ப்ரோ ஸ்ட்ரீம் ஷேர் பண்றாங்க நினைக்கிறேன் ப்ரோ. டெய்லி ப்ரோ தேடி வந்து வச்சிருக்காங்க, ஸ்ட்ரீம் ஷேர் பண்றாங்க நினைக்கிறேன்.
ஆமாம் ப்ரோ, இல்லை ஏன் ப்ரோ வந்து நிற்க போகிறாங்க? ஆமாம் ஆமாம், பின்னாடி குதிங்க, வண்டி எடுத்துகிட்டு போகலாம் ப்ரோ. எங்கிட்ட வாங்க.
இந்தா வந்துட்டேன் ப்ரோ.
ஸ்னைப்பர் ஒண்ணு என் பெட்டியில இருக்கு.
வந்துட்டான் ப்ரோ.
வேண்டி போட்டு
அடி ப்ரோ, அடி ப்ரோ, ப்ரோ அடி ப்ரோ அவனை.
வந்துட்டாரா?
கார் நின்றுச்சு போல.
ஆமா ஆமா, ஏதோ ஒரு கார் வந்துச்சு.
எப்படி ஹீல் பண்ணுங்க.
ஆப்போசிட் ப்ரோ, நம்ம காரை எடுக்க முடியாம பிளாக் பண்றானுங்க.
Okay okay.
பின்னாடி யாருன்னா ஒருத்தர் கூட போகலாம்.
அதான்
இங்க ஒரு கார் இருக்கு ப்ரோ, தூக்கு ப்ரோ.
ப்ரோ கார் இருக்கு, கார் இருக்கு டெவில் ப்ரோ.
அதே ப்ரோ இது பண்ணிட்டு
நீங்கள் எடுத்துட்டு வாங்க. அப்படின்னா நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க ப்ரோ.
நான் போகிறேன்.
நீங்கள் காரை சேஃபாக வரீங்களா
அவர் மாட்டிக்குவா ப்ரோ, நான் வர்றது ஓகே, அவர் மாட்டிக்குவா ப்ரோ, பிரவீன் மாட்டிக்குவா
நானும் ஏத்தியா இருக்கேன் ப்ரோ.
ப்ரோ? இல்லை இல்லை ப்ரோ, நீங்கள் காரில் போங்க ப்ரோ.
ப்ரோ.
நான் அதை எடுத்துகிட்டு வரேன். நீங்கள் போங்க
அதான் எல்லாம் ஒன்னா தான்
ஏறு ஏறு வா.
நீங்கள் போங்க நீங்கள் போங்க நீங்கள் போங்க, நான் வரேன்.
போகணும்.
நீங்கள் போங்க, நான் வரேன்ட்டேன். ஏன்னா பார்த்து ஆடுறாங்க. நீங்கள் போங்க.
பிரவீனை கூட்டு போகணும்ல.
இந்த இந்த பக்கம் போ, இந்த பக்கம் போ.
Watch out!
நிக்கிறது.
எச்சக்கலைங்க எச்சக்கலைங்க. ஸ்ட்ரீம் ஸ்னைப் பண்றாங்களா?
திட்டாத ப்ரோ, திட்டாத ப்ரோ, திட்டாத ப்ரோ. வன்மத்தை கையில் காமி ப்ரோ. பேசாத ப்ரோ, பேசாத விட்டு கையில்
நிக்கிறது நிக்கிறது. அடிக்கணும் அடிக்கணும்.
இல்ல ப்ரோ, ஸ்ட்ரீம் ஸ்னைப் பண்ற சொல்றேன்.
வா வா வா, அந்த சைடு போயிட்டாங்க. வாங்க வாங்க, நான் பார்த்துட்டேன். வாங்க.
கார் ஓட்டு கார் ஓட்டு.
அவுட்டு நிற்காதீங்க. தேடிட்டு வந்துட்டானா ப்ரோ.
ப்ரோ உங்களுக்கு லீடை பாத்தீங்களா இல்லையா?
போயிடலாம் போயிடலாம்.
எனக்கு ப்ளீட் ஆகுது, எனக்கு ப்ளீட் ஆகுது ப்ரோ. நீ கிளம்பிரு ப்ரோ. நீ கிளம்பிரு, நீ கிளம்பிரு, நீ கிளம்பிரு.
என்ன ப்ரோ பண்றது? 4 பேண்டேஜ் வச்சு நான் எங்க போறது?
சாரி ப்ரோ, என்னோட தப்பு தான். பேண்டேஜ் போடாம சொன்ன ப்ரோ உள்ள போயிருக்கு.
ஒரே ஒரு ஹீலிங் அப்போ போட்டிருந்தோம்னா சரி ஓடி இருந்திருக்கலாம்.
Help!
அதுதான் ப்ரோ. இந்த நாரை தான் அது.
அவங்க தான் ப்ரோ.
அவங்க தான் ப்ரோ, அவங்க தான்.
தூக்கிட்டு வருவாங்க. நான் வர
அதே நாரணா தான் ப்ரோ, அதே நாரணாய் தான் ப்ரோ. வண்டி இருந்தா சுத்து ப்ரோ.
பக்கி எடுத்துட்டு ஃபிளாக் அடிச்சுங்க ப்ரோ.
ஒருத்தன் முன்னாடி படுத்திருக்கான்.
சரி, இந்த நேரத்துல பேக்கப் இல்லாம போச்சு. Sorry bro.
Same வடக்க
வடக்கன்லாம் இல்லை, தமிழ் தான்.
அவன் தான், அவனே தான் அவனே தான் அவனே தான். அவன் நாக்கு, அவன் நாக்கு ப்ரோ.
கொஞ்சம்
அழுத்திட்டானுங்க
அழிச்சிட்டானுங்க அழிச்சிட்டானுங்க.
அழுத்திட்டானுங்க அவனை.
வடக்கு அழுத்திட்டாங்க.
ஆ
தனியாக போகாதீங்க. அந்த இடத்துல தனியாக போகிறது தான் ப்ரோ சேஃப். டீம்மேட் பின்னாடி வர விட்டு. ஏன்னா பார்த்தாடுறவங்களுக்கு என்ன மட்டும் தான் தெரியும், இவங்களுக்கு தெரியாது எங்கே வராங்க போகிறான்னு.
இந்த கல் மேபி
ரெண்டு டீம் இருக்கானா?
பிரிட்ஜு கரெக்டாக இருக்குமா ப்ரோ? ஆ பிரிட்ஜு
அதை படுத்திருக்கான் அந்த
6 6 கன்வெர்ட் பண்ணிட்டீங்களான்னு பார்த்துங்க ப்ரோ.
பண்ணிட்டேன் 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 பண்ணிட்டேன்.
ஆ
என்ன அந்த
நான் எங்களுக்கு ஃபுல் சிக்ஸாக தான் காட்டுது எங்களுக்கு. அதான் கேட்டேன்.
Watch out!
அந்த ரிஜில் படுத்திருக்கான்.
படுத்திருக்கான் படுத்திருக்கான். சிங்கிள் டாப் அடிக்க முடியுமா பாரு ப்ரோ.
இல்லை ஸ்ப்ரே
வேணாம் வேணாம் வேணாம்.
ஆ இன்னும் கொஞ்சம் மேலே வரணும். அதை ரிச்சு அவனை ஃபுல்லாக மேலே தான் நம்மளால் அடிக்க முடியும்.
4 பேர். ரெண்டு ஸ்குவாடோ ஒரு ஸ்குவாடோ வந்து இல்லையா?
இந்த ஒரு வருஷம்
ரெண்டு பேர்.
இதான் முடிச்சிருவேன்.
ரெண்டு ஸ்குவாட்.
தமிழ் ஸ்குவாட் ஒன்று, இன்னொன்று
ஒரு வருஷம் இருக்கும். லாஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம்
அடிச்சான் பாருங்க ப்ரோ.
ம்
ஆ
பாய்க்கா பாய்க்கா
3 பேர். ஆ இந்திக்காரா
பாய்க்கா காலி.
ஒரு காரு.
பிரைம் ப்ரோ பால்ல போட அவனை கேட்கும். இவன் தான் பார்த்துட்டு இருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு.
கேட்கல கேட்கல கேட்கல.
கேட்கல கேட்கல.
ஆள்ல தான் போட்டிருக்கேன். ஆனா பொட்டிட்டு போனா தானே கேட்கும்.
அவனும் நான் தான். 3v2.
அவங்க ப்ரோ அந்த டீம் காலி ப்ரோ. பாய்க்கோ
இல்ல இல்ல, அந்த
இல்லை, பயக்கா தான் ப்ரோ
நாக்கு வச்சாங்க.
டீம் காலி, அந்த டீம் காலி.
அடித்தது. பயக்கா தான் அடித்தது.
இல்ல இல்ல, அவன் அடிச்சான், அவன் அடிச்சான், அவன் அடிச்சான், திருப்பி அடிச்சான்.
பாய்க்காவை பீனட் அடிச்சு அடிச்சிட்டாங்க ப்ரோ. பீனட் அடிச்சு அடிச்சாங்க ப்ரோ.
ப்ரோ பயக்கா அடிச்சு கலத்திட்டானுங்க ப்ரோ.
பார்த்தேன். பீனட் அடிச்சு அடிச்சு அழுத்திட்டாங்க. இப்ப பார்த்தேன் நான்.
இப்ப இருக்கிற அவனோட டீமே க்ளோஸ் தான். ஒட்டகத்தை எடுக்கிறான் பாருங்க, ரைட் வரான்.
இப்போ வந்து கிரீன் is live அவன் ஒருத்தன் தான்.
இந்தா இவன் தான் இவன் தான்.
ஒன்னோ கேமரா
வெரி ப்ரோ, இவன் அழுத்திக்க ப்ரோ. இன்னும்
எப்படி
Nice nice
ஒருத்தன்
வச்சிருக்கான்.
nice. Praveen bro, இவன் உங்களுக்கு இவனோட கேரக்டர் உங்களுக்கு தெரிஞ்சிச்சா?
ம்.
இப்ப இவன் கேரக்டர் எனக்கு தெரியவே இல்லை.
யார் கேரக்டரு?
இப்ப எனிமி கேரக்டர்
ஆஹா, எனக்கும் தெரியல. ஆனா இவர் எங்கேயோ எம்டிஎஸ் சுட்ட மாதிரி கடிச்சு நாக்கு ஆயிட்டான்.
எனக்கு முன்னாடி பிளட்டு ப்ரோ.
நானும் அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். மரத்தை பார்த்து பார்த்து சுட்டுக்கிட்டு இருக்காரேன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
எனக்கு பிளட்டு நான் அங்கே தான் பிக் பண்ண கெஸ் பண்ணி அடித்தேன்.
ஆ பாரு நிக்கிறான் பாரு. ம். அவனுக்கு அவுட் ஆஃப் ஜோன் தானே ப்ரோ?
ஆமாம் ஆமாம்.
ஆமா,
ஆமா ஆமா, அவங்க ஜோன் அவுட் தான். நீ ஜோன்ல இரு.
ஒட்டகத்தை எடுப்பான் அவன் கண்டிப்பா. ஒருத்தன்
இல்லை, முன்னாடி ரைட்டில் வந்திருந்தானா
ரைட் வந்திருந்தாலும் உங்களுக்கு லெஃப்ட் வரது
அவன் அவுட்ரு ஜோனு.
இன்னொருத்தன் இங்க ஒருத்தன் மட்டும் தான் வியூ ஆயிருக்கான். இன்னொருத்தன் காணோம்.
இன்னொருத்தன் ஃபிளாங்க் அடிச்சிருப்பான். ஒட்டகம் பாரு கரெக்டா அவனுக்கு ஏத்த மாதிரி போய் உட்காந்துக்கிச்சு பாரு.
ஜோன் ப்ரோ அவனுங்க.
அடப்பாவி,
வீடு எச்சில் நிக்குது ப்ரோ. இப்ப அடுத்த ஜோன் யாருக்குமே வரல ப்ரோ, எல்லாத்துக்கும் சென்டர். சம்மதம் இல்லாம ஜோனை போட்டு வச்சுக்கிறானுங்க.
லோரேஜ் வேற.
நீ அந்த மாதிரி கரெக்டா எடுக்குன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஜோனா ப்ரோ மார்க் பண்ணி பாருங்க. ப்ளூ கலர் கத்தி வச்சிருந்தானோ யோசிச்சேன். இந்த மாதிரி ஜோனா ப்ரோ? இல்ல, அங்க இருக்கான் பாரு ப்ரோ. ஒருத்தன் ஸ்பாட்டு அந்த மரத்துக்கு போயிட்டான்.
அவன் கவர் கொடுத்துட்டான்.
வரானுங்க வரானுங்க.
ஏனிட்டி எடுத்துட்டு வரான் ப்ரோ.
அழுத்திடுவான் ப்ரோ. அடி வேணாம், ரெண்டு அடி வேணாம்.
ஈஸி. லெஃப்ட்ல வந்து நான் பார்க்கல நான்.